வணக்கங்க.
வணக்கம், ராதே ராதே.
ஓகேங்க. உங்களுடைய ரெண்டு பேர் பேர் சொல்லுங்கள்.
என்னுடைய நேம் வினோத்குமார்.
என்னுடைய பேர் Adish.
Okay okay bro. Okay bro, இந்த கோயிலை பற்றி டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் மக்களுக்கு சொல்கிறீங்களா?
இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா குடியாத்தம் நாமதுவார் வந்து பிரார்த்தனை மையம்னு மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர சுவாமிஜி எங்களுடைய குருநாதருடைய வழிகாட்டுதலின் பேரில் குளோபல் ஆர்கனைசேஷன் ஃபார் டிவினிட்டியோடைய ஒரு சார்பாக இந்த பிரார்த்தனை மையம் இங்கே அமைஞ்சிருக்கு. இதுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சுவாமி பார்த்தோம்னா கிருஷ்ணனும் ராதையும் இங்கே எழுந்தருளிருக்காங்க. அந்த கிருஷ்ணனும் ராதையும் அவங்களுக்கு என்ன பேர் அப்படின்னுட்டா பிரேமிக்க வரதனும் மாதுரி சக்கின்ற நாமத்தில் இங்கே எழுந்தருளிருக்காங்க. இங்கே என்னென்னா பல கோடி நாமங்கள் பக்தர்களால் எழுதப்பட்டு அந்தோடைய நாமத்தின் மேலே இங்கே கிருஷ்ணனும் பிரேமிக்க வரதனும் சுவாமி எழுந்தருளிருக்காங்க.
ஓகேங்க. இது எனக்கு இன்னொரு டவுட் எனக்கு. இதை வந்து கோயில்னு சொல்லாமல் ஏன் பிரார்த்தனை மையம்னு சொல்கிறீங்க?
ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா பிரார்த்தனை மையம் அப்படின்றதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா குடியாத்தம் நாமதுவார்னு இதுக்கு பேர். இதுக்கு என்ன அப்படின்னா இந்த நாமதுவார் அப்படின்ற நாமம், இந்த ஒரு பேரை எங்களுடைய குருநாதர் இந்த ஒரு இடத்துக்கு ரொம்ப அழகாக வச்சுருந்தார். ஏன்னா நாமதுவார் அப்படின்றதுக்கான அர்த்தம் என்னென்னா பகவானை அடையிறதுக்கு பல மார்க்கங்கள் இருந்தாலும் அதில் ரொம்ப சுலபமான ஒரு மார்க்கம் எதுன்னா பகவான் நாமத்து மூலியமாக பகவான் அடையிறது ரொம்ப சுலபமான ஒரு மார்க்கம். அதனாலேயே இந்த ஸ்தாபனத்துக்கு எங்களுடைய குருநாதர் எப்படி பேர் வச்சார்னா நாமதுவார் அப்படின்னு பேர் வச்சார். நாமதுவாருக்கு என்ன அர்த்தம்? துவார் அப்படின்னுட்டா வழின்னு அர்த்தம். இன்றைக்கி நம்ம ஹரிதுவார்னு ஒரு இடம் இருக்குது. அதாவது ஹரியை நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னுட்டா அந்த ஹரியை பார்க்கறதுக்கு ஒரு வழி ஹரிதுவார் வழியாக போய் தான் நம்ம ஹரியை பார்க்க முடியும். சீக்கியர்களுக்கெல்லாம் ஒரு இடம் உண்டு, குருதுவார்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய குருநாதரை பார்க்கறதுக்காக அவங்க குருதுவார்னு சொல்கிற மாதிரி எங்களுடைய ஸ்தாபனத்துக்கு எங்களுடைய குருநாதர் வச்ச பேர் நாமதுவார். ஏன்னா ரொம்ப சுலபமான ஒரு வழி நாமத்து மூலியமாக இந்த பகவான் அடையலாம் அப்படின்றதுக்காக இதுக்கு பேர் நாமதுவார்னு ஒரு பேர் உண்டு. ஆனால் பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா பிரார்த்தனை மையம்னு. எதனால் இதுக்கு பேர் பிரார்த்தனை மையம் அப்படின்னுட்டா நமக்கும் பகவானுக்கும் ஒரு சுலபமான ஒரு மார்க்கம், ஒரு பாதை இருக்குது அப்படின்னுட்டா ஒரு பாலம். அது என்ன பாலம்னா அது வந்துட்டு இந்த பிரார்த்தனை தான் ஒரு பாலம். நமக்கு நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை பகவான்கிட்ட சொல்லி அது நிறைவேறணும் அப்படின்னுட்டா அதுக்கான ஒரு பாலம் எது அப்படின்னுட்டா அதுக்கான உண்டான ஒரு பாலம் தான் பிரார்த்தனை அப்படின்றது. ரொம்ப ஒரு சுலபமான ஒரு மார்க்கமாக இருக்கிறதுனால தான் இதுக்கு ஒரு பிரார்த்தனை மையம்னு பேர். நம்ம எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் பகவான்கிட்ட நம்ம சொல்கிற ஒரு விஷயத்தை அவர் நமக்கு காது கொடுத்து கேட்டு திரும்பி பார்க்கிறார் இல்லையா, அந்த திரும்பி பார்க்க வைக்கிறதுக்கு பேர் தான் பிரார்த்தனைன்றது. அந்த பிரார்த்தனையும் பார்த்தோம்னா இந்த இடத்துல எதுக்காக ஒரு மையமாக வச்சு நடத்திருக்கோம் அப்படின்னும் போது பிரார்த்தனையை நம்ம எங்கிருந்து வேணாலும் சொல்லலாம். ஆனால் இந்த இடத்துல வந்து சொல்கிறதுக்கான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னுட்டா இந்த இடத்துல பிரார்த்தனைகள் பண்ணும்பொழுது என்னென்னா ரொம்ப சுலபமாக பிரார்த்தனைகள் நிறைவேறும். ஏன்னா அதோடைய சாநித்தியம் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அதனால் இந்த இடம் பார்த்தோம்னா பிரார்த்தனை மையம் அப்படின்றது தான் எங்களுடைய குருநாதர் ஆரம்பித்த ஒரு இடம்.
ஓகே ஐயா.
இந்த பிரார்த்தனை மையத்தில் வேறு என்ன செயல்பாடுகள்லாம் நீங்கள் வந்து மேலும் செய்ய போகிறீங்க?
இந்த பிரார்த்தனை மையம்னு சொன்னோம் இல்லையா, இந்த பிரார்த்தனை மையத்தில் பார்த்தோம்னா மனிதர்களாக பிறந்த எல்லாருமே எந்த ஒரு நியமமும் இல்லாமல் வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணலாம். யார் வேணாலும் வரலாம். இந்த பிரார்த்தனை மையத்தில் பார்த்தோம்னா காலையில் 8 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் மகாமந்திரம்னு சொல்லக்கூடிய ஹரே ராமாவை கீர்த்தனம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதே போல் சாயந்தரம் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் இந்த இடத்துல வந்துட்டு இந்த மகாமந்திரம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும். இதை தொடர்ந்து பார்த்தோம்னா கோபக்குடியிற வகுப்புகள், குழந்தைகளுக்கான கோபக்குடியிற வகுப்புகள் பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமை தோறும் வந்துட்டு காலையில் வந்துட்டு நம்ம நாமதுவார் பிரார்த்தனை மையத்தில் நடந்துகிட்ருக்கு. அதை தொடர்ந்து வாரந்தோறும் அகண்ட நாமா நடந்துகிட்டு இருக்கு. ஒவ்வொரு கிராமம் இந்த நாமதுவாரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா கிராமங்கள்லையும் பார்த்தோம்னா அகண்ட நாமா காலையில் 7 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் தொடர்ச்சியாக அகண்ட நாமா குருநாதருடைய வழிகாட்டுதல்படி நடந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம குடியாத்தம் நாமதுவாரம் மையமாக வச்சு சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில் ஏறத்தாழ 50 மேற்பட்ட கிராமங்களில் எங்களுடைய குருநாதருடைய வழிகாட்டுதல் பிரகாரம் சத்சங்கள் நடந்துகிட்ருக்கு. அங்கே சத்சங்களில் முழுக்க முழுக்க வெறும் இந்த மகாமந்திரங்களும் குருநாதர் எங்களுடைய குருநாதருடைய மதுரை கீதங்களாக வந்துட்டு அந்த சத்சங்கள் நடந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே விசேஷ நாட்களில் அன்னதானங்களும் நடக்குது. நிறைய வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸும் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து சமூக பணிகள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே பிரதர், இப்போ வர ஆகஸ்ட் 16 வந்து கிருஷ்ண ஜெயந்தி வருது. ஸோ அதுக்கு என்ன பிளான்ஸ்லாம் வச்சுருக்கீங்க?
ஆமாண்ணா, வருடந்தோறும் கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி வருஷம் வருஷம் 10 நாள் பிரம்மோற்சவம் விமர்சையாக கொண்டாடப்படுறது. அதில் இந்த வாட்டியான பிரம்மோற்சவம் ஆகஸ்ட் 8 முதல் 17ஆம் தேதி வரும் ஏற்பாடாகிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தினமும் காலையில் இந்த ஆகஸ்ட் 8லேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் தினமும் காலையில் பாகவத பாராயணமும், சாயந்தரத்தில் வந்து பகவானுடைய ஒவ்வொரு வாகனத்தில் ஒவ்வொரு நாளைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு வாகனத்தில் புறப்பாடு கண்டருள்வாள். அதை தொடர்ந்து நம் மகாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீ முரளிதர் சுவாமிஜியோடைய சீடர் நாமதேவ் பாகவதர் அவர்களால் ஸ்ரீமத் பாகவத சொற்பொழிவு நடைபெறும்.
ப்ரோ, இந்த 10 நாளில் எந்த நாள்லாம் வந்து முக்கியமான நாள் சொல்லுவீங்க?
10 நாளும் ரொம்ப விசேஷமான முக்கியமான நாட்கள் தான். இதில் ரொம்ப நம்ம விசேஷம் முக்கியமான நாட்கள்னு பார்த்தோன்னா வரக்கூடிய 11ஆம் தேதி பகவானுக்கு பட்டாபிஷேகம்னா அது ஒன்றே ஒன்று தான், கோவிந்த பட்டாபிஷேகம் என்று சொல்கிற பட்டாபிஷேகம் வந்து வர ஆகஸ்ட் 11ஆம் தேதி கோவிந்த பட்டாபிஷேகம். 15ஆம் தேதி வந்து ராதா கல்யாணம் ஏற்பாடாக இருக்குது. இதில் யாரெல்லாம் கல்யாண பிரார்த்தனை இருக்கோ அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஆகஸ்ட் 16 கிருஷ்ண ஜெயந்தி உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படும். அதில் பகவான் வந்து புஷ்ப பல்லக்கில் கண்டருள்வார், புறப்பாடு கண்டருள்வார்.
ஓகே ஐயா, மக்களுக்கு நல்லா விளக்குனீங்க. ஸோ இது மொத்தமாக சேர்த்து உங்களுடைய நோக்கம் என்ன?
எங்களுடைய குருநாதருடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா no name, no fame, no self interest, only God. இதுதான் எங்களுடைய குருநாதருடைய ஒரு முதல் மெயினான நோக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாமதுவார் வந்து உலகளாவிய இருக்கக்கூடிய இந்த நாமதுவார் பிரார்த்தனை மையத்திலிருந்து இந்த மகாமந்திரத்தை சொல்லி உலகளாவிய இருக்கக்கூடிய சகோதரத்துவம், உலகளாவிய இருக்கக்கூடிய ஒரு அமைதியும் ஏற்படுறது தான் எங்களுடைய மகாராணி முரளிதர சுவாமிஜியுடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கம்.
ஓகே ப்ரோ, இது மூலயமா நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
இந்த 10 நாள் கிருஷ்ண ஜெயந்தி உற்சவத்திற்கு எல்லாரும் தங்கள் குடும்பத்தோடு வந்திருந்து குருநாதருடைய குருவருளுக்கும் திருவருளுக்கும் பாத்திரமாகும்படி எங்களுடைய நாமதுவார சார்பாக நான் எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறோம். ராதே ராதே.
குடியாத்தம் பாண்டிய நகர் பொன்முடியன் டுட்டோரியல் காலேஜுக்கு பின்புறத்தில் நாமதுவாரம் அமைந்துள்ளது.